ஸ்ரீ குருப்யோ நமஹ. பதஞ்சலி மகரிஷியினுடைய யோக சாஸ்திரம் ரெண்டாவது பாதம் சாதனா பாதம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல் பாதம் சமாதி பாதத்தில் சித்தவிருத்தி நிரோதம் அப்படின்னு சொல்லிட்டு மனசனுடைய அலையை கட்டுப்படுத்தணும். அபியாச வைராக்கியாபியாம் தன் நிரோதா அப்படின்னு சொல்லிட்டு அபியாசமும் வைராக்கியமும் அதுக்கு ரொம்ப அத்தியாவசியம்னு சொல்லி அப்புறம் ஈஸ்வரன்கிட்ட நம்ம சமர்ப்பணம் பண்ணணும். அப்படி பண்ணி அதில் வ மனசனுடைய அலைகளை அடக்கிறதுனால வரக்கூடிய தடைகள் எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக ப்ராக்டிஸ் பண்ணி விலக்கி சமாதிங்கிற நிலையை அடையணும் அப்படின்னு ரொம்ப அழகாக முதல் பாதத்தில் எக்ஸ்பிளைன் பண்ணினதை பார்த்தோம். அதுக்கப்புறமா சத்வ ரஜஸ் தமஸ் அப்படிங்கிற பேசிக்ஸில் ஆகாரங்கள், தானம், யஜ்ஞம், தபஸ் இதெல்லாம் பகவத்கீதையில் சொல்லியிருக்கிறதையும் கொஞ்சம் பார்த்துருக்கோம் நம்ம. சத்வம் சொன்னாக்க அது சுகத்தை கொடுக்கக்கூடியது, ரஜஸ்னு சொன்னாக்கா அது கர்மாவில், அதாவது ஆசையை உண்டு பண்ணி கர்மாவில் நம்மளை ஈடுபட வைக்கக்கூடியது. தமஸ்னு சொன்னாக்க அது அப்படியே ஞானத்தை மூடிட்டு நம்மளுக்கு அஜ்ஞானத்தினால ஒரு இருட்டை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிற விஷயத்த பதினாலாவது அத்தியாயத்தில் ஒரு தடவை சொல்லியிருக்கார் பகவான். ஸோ இப்போது நம்ம இந்த ரெண்டாவது பாதத்தினுடைய முதல் சூத்திரமாக என்னன்னு பார்க்க போகிறோம்னு கேட்டாக்கா, தபஸ்வாத்தியாயேஸ்வர பிரணிதானானி கிரியா யோகா அப்படிங்கிறது தான். இந்த கிரியா யோகம்னா என்ன அப்படின்னு தான் முதல்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஏன்னா இது சாதனா பாதம் இல்லையா, இது ப்ராக்டிக்கல் இல்லையா. இது அதில் மூன்று விஷயத்த சொல்கிறார் பதஞ்சலி மகர்ஷி. தபஹா முதல் விஷயம், சுவாத்தியாயம்ங்கிறது ரெண்டாவது, பிரணி ஈஸ்வர பிரணிதானானிங்கிறது மூணாவது. இந்த மூன்று விஷயத்துலையும் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணினோம்னு சொன்னாக்க நம்மளுக்கு அந்த கிரியா யோகம்ங்கிறது ஒன்று சித்திக்கும். அந்த கிரியா யோகம் வந்து நம்மளை யோகத்தில் கொண்டு யோகத்தை கண்டினியூ பண்ணி சமாதி லெவலுக்கு கொண்டு போகுங்கிறத ஸ்டார்ட் பண்ணுறார் இப்போது. அப்போ முதல் விஷயம் தபஸ் அப்படின்னா என்னன்னு இதுக்கு முன்னாடி நிறைய விளக்கமாக பகவத்கீதை மூலமாக நம்ம பார்த்தோம். அதில் முக்கியமாக சாரீரமயமான தபஸை ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணணும். நம்ம பெரியவர்களை பூ பூ மணி மரியாதை கொடுக்கணும், சரீர சுத்தமாக இருக்கணும். அதுக்கப்புறமா அஹிம்சை, பிரம்மச்சரியம் இதெல்லாம் கடைபிடிக்கணுங்கிறது ரொம்ப அத்தியாவசியமானது. அடுத்தது சுவாத்தியாயம் அப்படின்னு சொன்னாக்க நம்ம கற்றுண்ட விஷயங்களை மனசில் போட்டு அத்தியனம் பண்ணுறது தான் சுவாத்தியாயம். கற்றுண்ட நல்ல விஷயங்கள், எந்த விஷயம் நம்மளை வந்து மோட்சத்துக்கு கொண்டு போகுமோ அப்படிப்பட்ட விஷயங்களை மனசில் போட்டு அத்தியனம் பண்ணுறது சுவாத்தியாயம்னு பேர்.
ஆச்சாரியாத் பாதமாதத்தே பாதம் சிஷ்ய ஸ்வமேதையா பாதம் ச பிரம்மச்சாரிபியா பாதம் காலக்கிரமேணச்ச அப்படின்னு ஒரு ஸ்லோகம் ஒன்று இருக்குது. நம்ம கிரகிச்சிக்கக்கூடிய பாடம் வந்து குரு கிட்டேருந்து கிரகிச்சிக்கிறது கால் பங்கு தான். அடுத்தது நம்ம ஸ்வமேதையா நம்மளுடைய மனசுக்குள்ளே போட்டு அதை அறிவை வளர்த்துக்கிறது வந்து இன்னும் ரெண்டாவது கால். மூன்றாவது கால் பங்கு நம்ம கூட இருக்கிறவர்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி வரக்கூடிய அறிவு மூன்றாவது கால் பங்கு. அப்புறமா காலக்கிரமேன நம்ம லைஃப்பில் அதை அப்ளை பண்ணும்போது நான்காவது கால் பங்கு ஆகிட்டு நம்மளுடைய எஜுகேஷன் எப்போ பரிபூர்ணமாக ஆகிறது அப்படின்னு சொன்னாக்கா இந்த நாலு பங்கும் பூர்த்தியானாதான். ஆச்சாரியன்கிட்ட கால் பங்கு, நம்மளுடைய மனசில் போடுறது ரெண்டாவது கால், மூன்றாவது டிஸ்கஸ் பண்ணுறது, நாலாவது ப்ராக்டிக்கலாக. அதனால நம்ம அந்த சுவாத்தியாயம்ங்கிறது ரொம்ப அத்தியாவசியமானது. மூன்றாவது பார்ட் இந்த சூத்திரத்தில் ஈஸ்வர பிரணிதானானி அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடியே பதஞ்சலி மகரிஷி முதல் பாதத்தில் அதை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கார், ஈஸ்வர பிரணிதானாத்வா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அந்த ஈஸ்வரன்கிட்ட நம்ம என்னதான் தபஸ் பண்ணினாலும், என்னதான் நம்ம வந்து படித்து பெரிய வித்வத்தாக இருந்தாலும் கூடவே உள்ளுக்குள்ளே அகங்காரங்கிற ஒன்று ஜெனரேட் ஆகிட்டே இருக்கும். அது ஒன்று நம்ம தடுக்கணும்னு சொன்னாக்க ஈஸ்வரன்கிட்ட நம்மளை சமர்ப்பணம் பண்ணுறது ஒன்று தான் கதி. அவன்தான் எல்லாமே அப்படிங்கிற அந்த பிரணிதானம் இருந்தால் மட்டும்தான் இந்த விஷயங்கள் எல்லாமே யோகமாக ஆக முடியும். அப்படி இல்லைன்னா நான் பண்ணுறேன் அப்படிங்கிற அந்த அகங்காரம் வந்துடுதுன்னு சொன்னால் இது எல்லாத்தையுமே அப்படியே அது அமைக்கிடும். அதனால அந்த சத்வ ரஜஸ் தமஸ் அப்படிங்கிற குணத்தில் சாத்வீகம் மேலோங்கி இழுக்க இருக்கணும்னு சொன்னால் ஈஸ்வர பிரணிதானம் ரொம்ப அவசியங்கிறதுனால தான் மகர்ஷி பதஞ்சலி ஈஸ்வர பிரணிதானானிங்கிற மூன்றாவது பார்ட்டை வச்சுட்டு கிரியா யோகா அப்படின்னு சொல்லி அதை சொல்லியிருக்காரு. அந்த ஃபா ஃபார்முலாவை தபஸ்வாத்தியாய ஈஸ்வர பிரணிதானானி கிரியா யோகா அப்படின்னு இந்த சாதனா பாதம் ரெண்டாவது பாதத்தை பதஞ்சலி மகர்ஷி ஸ்டார்ட் பண்ணியிருக்கார். பதினாறாவது அத்தியாயம் பகவத்கீதையில் முதல் ஸ்லோகம் அபயம் சத்வசம்சுத்திஹி ஞான யோக வியவஸ்திதிஹி தானம் தமஸ்ச யஜ்ஞஸ்ச ஸ்வாத்தியாயஸ்தப ஆர்ஜவம் அப்படின்னு அர்ஜுனனுக்கு அந்த டிவைன் குவாலிட்டி அப்படின்னு தெய்வீ சம்பத் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து இந்த விஷயம் இருபத்தி ஏழு குவாலிட்டிஸ் சொல்லுவார். அந்த இருபத்தேழு குவாலிட்டிஸில் தானம் சொல்லியிருக்கார், தமஹன செல்ஃப் கண்ட்ரோல் சொல்லியிருக்கார், யஜ்ஞத்தை சொல்லியிருக்கார், சுவாத்தியாயம் அப்படிங்கிறத சொல்லிட்டு தபஹா ஆர்ஜவம் அப்படிங்கிறதெல்லாமும் அழகாக மென்ஷன் பண்ணியிருக்கார். ஸோ அந்த சுவாத்தியாயங்கிறதும் வந்து அந்த தெய்வீ டிவைன் குவாலிட்டியில் ஒன்றா இருக்கிறதுனால அது அவசியம் நம்மளுக்கு அப்படின்னு பார்த்துட்டு நம்ம அடுத்த ஃபார்முலாஸ்லாம் என்ன சொல்கிறாங்கிறத பார்க்கலாம்.